வானில் பறந்த வாக்குப்பெட்டி, மட்டக்களப்பில் நடந்தது என்ன?
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
மட்டக்களப்பு மாநகர சபையின் ஏற்பாட்டில் மாபெரும் பட்டத் திருவிழா. 2025 தமிழ் சிங்கள சித்திரை புத்தாண்டினை முன்னிட்டு மட்டக்களப்பு மாநகர சபையினால் பட்டத் திருவிழா கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை 3:30 மணி தொடக்கம் கல்லடி கடற்கரையில் இடம்பெற்றது. இப்போட்டியில் தனியாகவும் குழுவாகவும் போட்டியாளர்கள் பங்கு பெற்றனர். இப்போட்டியானது மட்டக்களப்பு மாநகர சபையின் ஆணையாளர் நா. தனஞ்சயன் தலைமையில் இடம்பெற்றது. இப்போட்டி நிகழ்வின் பிரதம அதிதியாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜஸ்டினா முரளிதரன் கலந்து சிறப்பித்தார். போட்டியில் பங்கு பற்றி வெற்றி பெற்றவர்களுக்கு பெறுமதியான பணப்பரிசில்கள் அரசாங்க அதிபரின் கரங்களால் வழங்கி வைக்கப்பட்டன. முதலாம் இடத்தினை பெற்று மட்டக்களப்பு களுதாவளை பிரதேசத்தைச் சேர்ந்த கலாரூபன் குழுவினர் 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான பணப்பரிசினை பெற்றுக் கொண்டதோடு, இரண்டாம் இடத்தினை பெற்று மட்டக்களப்பு கலாச்சார பண்பாட்டு திணைக்களத்தைச் சேர்ந்த எஸ். ரூபேஷன் மற்றும் அவரது குழுவினர் 50,000 ரூபாய் பெறுமதியான பணப்பரிசினையும் பெற்றுக் கொண்டனர். மூன்றாம் இடத்தினை பெற்று ஆரையம்பதி பிரதேசத்தைச் சேர்ந்த எஸ். குலேந்திரன் மற்றும் ரகு குழுவினர் 25,000 ரூபாய் பெறுமதியான பணப்பரிசை பெற்றுக் கொண்டனர். இப்போட்டியானது புத்தாக்கம், கலைநயம், பிரமாண்டம் மற்றும் எமது பிரதேசத்தின் பாரம்பரியங்கள் என்பவற்றை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்த கருப்பொருளின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட பட்டங்கள் கருத்தில் கொள்ளப்பட்டு சுயாதீன நடுவர்களினால் தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இப்பட்ட திருவிழாவினை காண அதிகளவிலான பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்ததுடன் 20க்கு மேற்பட்ட போட்டியாளர்கள் தமது பட்டங்களை போட்டியில் இணைத்துக் கொள்வதற்காக ஆர்வம் காட்டியதுடன் மட்டக்களப்பு தேர்தல் அலுவலக உத்தியோகத்தர்கள் நலன்புரி சங்கத்தினால் தேர்தல் தொடர்பான விழிப்புணர்வு வாசகங்கள் பொறிக்கப்பட்ட வாக்குப்பெட்டி வடிவிலான அழகிய பட்டம் ஒன்று வானில் பறக்கவிடப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Sky Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.